பிரட்டலாக வரணும், தண்ணி தன்மை இல்லாமல் பிரட்டலாக தான் எடுக்க போகிறோம் நாங்கள். அவிஞ்சிட்டு இருந்தால் கொஞ்சம் அந்த சூட்டு கழிச்சே சரியாக இருக்கும். கருவேப்பிலை பெருஞ்சீரகம் போட்டு அடிக்கிற மசாலா கொஞ்சம் சேர்க்கிறோம். சந்திரா சொல்லுவோம் எப்பவுமே கருவேப்பிலையை கசக்கி போடணும்னு, அப்போ தான் வாசனை கறி வாசனையாக இருக்கும். வந்து வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம் சந்திரா?
வாழைக்காயும் பலாக்கொட்டையும் போட்டு ஒரு பிரட்டல் கறி வைக்கலாம்.
வாழைக்காயும் பிளாக்கட்டையும் போட்டு ஒரு பிரட்டல் கறி நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் சந்திரா.
செய்து பார்ப்போம்.
செய்து பார்ப்போம் என்ன. வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பிளாக்கட்டையும் வாழைக்காயும் இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதோட தேவையான பொருட்களையும் சேர்த்துக்கொள்வோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பார்க்கலாம். வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். என்னென்ன பொருள்ன்றதை பாருங்க. இருக்கா என்னென்ன பொருள் எடுத்துக்கொண்டு காண்பிங்க சந்திரா. பாருங்க, அந்த ரெண்டு வாழைக்காய் க்ளீன் பண்ணி தோல் எல்லாம் சீவி எடுத்து இந்த மாதிரி சின்ன சைஸாக வெட்டி இது உப்பு தண்ணியில் ஊற போட்டுருக்கேன். ஏன்னா டப்புன்னு கருக்கும், வாழைக்காய் வெட்டினோன்னு கருக்கும். பாருங்க, நாங்கள் வெட்டவே கருத்துட்டு இப்போ இங்கே கடைகளுக்கு வாரதும் அப்படி தான் வருது. கூடுதலாக ஸ்டோரேஜில் இருந்தால் வாரது அதனுடைய டப்புன்னு கருத்துரும். அதோட பிளாக்கொட்டையை பாருங்க, பிளாக்கொட்டை வந்து அது இந்த தோல் ஒன்று உரித்து அப்புறம் அந்த சிவப்பு இதை வந்து நாங்கள் ஏழுமான அளவுக்கு இப்படி சீவி எடுக்கலாம், இப்படி சீவி எடுக்கலாம். இல்லைன்னா தானாக கலரும். பிறகு இந்த மாதிரி பாதி ஆக்கி இருக்கிறோம். அதோட ஒரு பெரிய பொம்மை ஆனியன், ரெண்டு தக்காளி, கறி தேவையான தாளிதத்துக்கு தேவையான கறிக்கு தேவையான கருவேப்பிலை, ஒரு நாலு பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ நாங்கள் முதல்ல வெங்காயத்தை கட் பண்ணி எடுப்போம். வாங்க உறவுகளே, சட்டி சூடு வரைட்டது. இப்போ நான் தாளிதத்துக்கு என்ன சேர்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் சூடு வரட்டும். கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம் சேர்ப்போம், கொஞ்சம் நச்சீரகம் சேர்ப்போம், ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளித்து சேர்ப்போம். பிரட்டி விடுவோம். வெங்காயத்தை சேர்ப்போம், தாளியத்தை பிரட்டி விடுவோம். இப்போ தாளியத்துக்குள்ள கருவேப்பிலையை சேர்ப்போம். வதங்கட்டு கொஞ்சம். நல்ல தக்காளி பழம் நல்லா பழுத்து வந்துருக்கு. இப்போ தக்காளி பழம் சும்மா காய் மாதிரி தற்கணிச்ச மாதிரி இருக்குது. நல்ல பழம். என்ன அதுடா?
இப்போ கொஞ்சம் வி- விலையும் குறைஞ்சிட்டு என்ன.
ஓ, விலையும் குறையுதா? ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். வேணா அதுடா.
ஓ.
இப்போ எடுத்து வச்சு இந்த வெள்ளை போட்டு தாளியத்துக்கு சேர்க்கணும். இந்த மாதிரி நக்கி போட்டால் உண்டாத நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சந்திரா. கட் பண்ணாமல் பாருங்க, தாளியத்தோடு சேர்ந்து வெள்ளைப்பூடு வதங்கி வரட்டும். இப்போ நான் வந்து அதை எடுத்து வச்சிருந்த ஒரு சின்ன இஞ்சி துண்டு அதை வந்து சின்ன வெட்ட போடணும். சின்ன சொப் பண்ணி போட்டு தாளியத்துக்கு சேர்ப்போம். இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் புரட்டி விடுவோம், வதங்கி வரட்டும். தாளியத்தோட தக்காளியை சேர்ப்போம். புரட்டி விடுவோம். இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வதங்கி வரட்டும் தக்காளி. அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் கறி. தாளியத்தோடு அப்படி சேர்ந்து வரைக்கும் நல்லா இருக்கும். ஸ்லோவாக வதங்கி வரட்டும். பாருங்க, தக்காளி இந்த சாறு அதுக்கு சேர்ப்போம், நல்லா இருக்கும் கறி வாசனை, ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். இப்போ இந்த பதத்தில் தக்காளி எல்லாம் வதங்கி வந்து இந்த பதத்தில் நாங்கள் எங்களோட கறிக்கு தேவையான அளவு ஜப்னா கறி பவுடர் சேர்க்கிறோம். இது சின்ன தேக்கரண்டி தான், ரெண்டு தேக்கரண்டி போடுறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்கிறோம். பிரட்டி விடுவோம். இப்போ தூள் வைக்க கொஞ்சம் இந்த தாளியத்தில் சேர்ந்து வைக்க கொஞ்சம் அடங்கி வர நாங்கள் வந்து இப்போ கட் பண்ணி வச்சிருந்த வாழைக்காயும் புலாக்கொட்டையும் சேர்ப்போம். பாருங்கள், புலாக்கொட்டை வந்து நாங்கள் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கின் வந்து வடிவாக கலரும், ஒரு கத்தியால் அப்படியே சுரண்டைக்குள்ள கலரும். ஸ்கின் இருந்தால் கொஞ்சம் அந்த கலர் சாப்பிட ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது நல்லா இருக்கும். அதை சேர்ப்போம். இப்போ பலாக்கொட்டை வந்து நல்லா இருக்கும். இப்படி ஸ்கின்னெல்லாம் எடுத்து இப்படி ரெண்டாக வச்சு போடல தண்ணிக்கு ஊற போட்டால் தான் ஸ்கின் கலர் உரிபடும். அந்த கத்தியால் இதுண்டைகளை ஈஸியாக சேர்க்கலாம்.
ஈஸியாக செய்திடலாம்.
இல்லைன்னா உங்களுக்கு எடு அந்த ஸ்கின் வந்து கலர் ஆகும். பாருங்க, வாழைக்காய்க்கு வந்து கொஞ்சம் தண்ணிக்குள்ள உப்பும் போட்டு போட்டு ஊற விட்டாங்க. இப்போ அதே மாதிரி சேர்க்கிறோம் தாளியத்துக்குள்ள. ரெண்டு வாழைக்காய்க்கு நூற்றம்பது கிராம் பலாக்கொட்டை எடுத்துன்னு வந்தாங்க. பிரட்டி விடுவோம். உரைப்பு வந்து நீங்கள் தேவை உங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நான் கொஞ்சம் உரைப்பு குறைச்சி தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் காரமாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பு குறைச்சிருக்கலாம். இது சேர்ந்து வதங்கி வரட்டும், அப்படி அமர்த்தி விடுவோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம்.
தேவையான பார்த்து போடலாம். உப்புக்கு தேவையாண்டா கொஞ்சம் வதங்கி வர கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். தண்ணி சேர்த்து அவியணும். பிளாக்கொட்டை வாழைக்காய் அவியணும். இப்போ கொஞ்சம் அது தாளியத்தோடு சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ நான் பெரிய மிளகா பச்சை மிளகான்னா ஒன்று, சின்ன ரெண்டு முறையில் ரெண்டு பச்சை மிளகா எடுத்தேன்னா எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக வெட்டி போட்டு சேர்க்கணும். ஏன்னா பச்சை மிளகா வந்து முதலே சேர்க்கை இல்லை. இப்போ இந்த பதத்தில் சேர்க்கைகளை பச்சை மிளகாயோட வாசனை நல்லா இருக்கும் கறியில். இப்போ தண்ணி விட போகிறேன்.
தூள் காணுமா? காணாட்டி கொஞ்சம் போடுங்க.
சந்திரா சொன்னால் ஒரு கொஞ்சமாக தூள் சேர்க்க சொல்லி இன்னொரு அரைக்கரண்டி கிட்ட சேர்க்கிறேன். இப்போ நாங்கள் வாழைக்காய் பலாக்கொட்டை வந்து அவிகிறதுக்கும் தண்ணி சேர்ப்போம். தேவையான பார்த்து விடலாம். இனி இப்படியே பிரட்டி விட்டுட்டு மூடி விட வேண்டியா கொதிச்சு வர பிறகு வேண்டாம் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு இறக்கலாம். தக்காளி பழம் போட்டபடியாக புளி தேவையில்லை. அப்படி நான் புளி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்ப்பேன். அப்புறம் ஏன்னா அந்த காணாண்ட சில தக்காளி பழத்தில் புளித்தன்மை குறைவாக இருக்கும், சில கூடவாக இருக்கும்.
ஓ
ரெண்டு பெரிய தக்காளி தான் சேர்த்தேன் நான். அப்படியே புளியை காணும்னு நினைக்கிறேன். அப்படியே புளி பத்து பத்தாம் என்னன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் புளி சேர்ப்போம். பிறகு இப்போ இதை கொதிச்சு வரட்டும். பாருங்க உறவுகளே, பலாக்கொட்டை வாழைக்காய் கொஞ்சம் தண்ணியை இழுத்து அவியும். அப்படியே தண்ணி காணுமாண்டு அதை திறந்து பார்த்து கிளறி விடுறது நல்லாயிருக்கும். முடிவிட்டா
ஓ உப்பு காணுமா?
உப்பு கொஞ்சம் காணும் போல இருக்குது. அப்புறம் பார்த்து விடலாம். அவிஞ்சு வந்தவரான் தெரியும். என்ன அவியங்களை இழுக்கும்.
ஓ
நல்லா இருக்கும் மசாலா நல்லா இருக்குண்டா. முடிவிட்டா
ஓ
அப்படி இருக்கட்டு பிரட்டலாக வரணும். தண்ணி தன்மை இல்லாமல் பிரட்டலாக தான் எடுக்க போகிறோம் நாங்கள். அவிஞ்சிட்டான்னு பாம்பளா கூட என்னந்திரா?
ம்
ம் அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு இருந்தா அது கொஞ்சம் அந்த சூட்டு காய்ச்சே சரியாக இருக்கும்.
அவிஞ்சிட்டு.
வாழைக்காய் பார்ப்போம். வாழைக்காய் கொஞ்சம் உடனே அவிஞ்சிடும்.
அப்போ இனி மூட வேணாம், திறந்தே இருக்கட்டும்.
ம் ஓ இப்போ கொஞ்சமாக பால் சேர்ப்போம். கொஞ்சமாக சேர்ப்போமே, கணக்க தேவையில்லை. அதோட பாருங்கள், நாங்கள் இறைச்சி கறிகளுக்கு போடுற மசாலா கருவேப்பிலை பெருஞ்சீரகம் போட்டு அடிக்கிற மசாலா கொஞ்சம் சேர்க்கிறோம். நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். உப்பு காணாது, கொஞ்சம் சேர்ப்போம்.
இப்போ பிரட்டி விடணும் சந்திரா. வாழைக்காய் அவிஞ்சிட்டது, நீ கரைஞ்சிரும். அதோடைய மெல்லமாக பிரட்டுவோம். தக்காளி இந்த புளி போதும் போல இருக்குது சந்திரா, புளி சேர்க்க தேவையில்லை.
ஓ.
இப்போ நாங்கள் இந்த பவு போட்ட பவுடர் இந்த பால் கொஞ்சம் கொதிச்சு வர அடுப்பு ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி பிரட்டை கறியை எடுத்துக்கிற பாருங்க. வாசனையை கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு ஓப்பன் பண்ண போகிற அடுப்பை. சந்திரா சொல்லுவோம் எப்பவுமே கருவேப்பிலையை கசக்கி போடணும்னு, அப்போ தான் வாசனை கறி வாசனையாக இருக்க வந்து. நேற்று வெம்பிளி போன போது கருவேப்பிலையை போட்டு நல்ல வாசனையாக இருந்தது. சில டைமில் வாசனையாக வருது, சில டைமில் வாசனையாக இருக்குது இல்லை. இப்போ ஓகே, கறி ரெடி உறவுகளே. நீங்களும் இப்படி ஒரு வாழைக்காய் பலாக்கொட்டையும் சேர்த்து ஒரு பிரட்டை கறி வச்சு பாருங்கள். நாங்கள் இதை இன்றைக்கு இதோட தான் சோறு சாப்பிட போகிறோம், வேறு எந்த கறி ஒன்றும் இல்லை. இப்போ நான் அடுப்பு ஓப்பன் பண்ணி விடுறேன். பாருங்க உறவுகளே, பலாக்கொட்டை வாழைக்காய் சேர்த்து ஒரு பிரட்டல் கறி செய்து இந்த சோத்துக்கு இதோட சாப்பிட போகிறோம், சோறு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பார்த்தேன், நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். ஒரு வித்தியாசமான இருக்கும். எப்பயுமே ஒரே கறிகளை வைக்காமல் மாறி மாறி வித்தியாசமாக செய்து சாப்பிடும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வளமையாக நாங்கள் கேட்குறதா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக எங்களோட வீடியோக்களை பார்க்குற உறவுகளை எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்க. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.